அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்தியா டாய் ஃபேர் 2021க்கான எக்ஸிபிஷனில் வந்து எவ்வாறு நாம் கலந்து கொள்வது, ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து எப்படி நம்ம ஒவ்வொரு ஸ்டாலாக பார்ப்பது அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
உங்கள் மொபைல் அல்லது லேப்டாப்பில் க்ரோம் ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு அதில் வரக்கூடிய கூகுள் சர்ச் பாக்ஸில் இந்தியா டாய் ஃபேர் 2021 அப்படின்னு சொல்லிட்டு டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணிவிட்டு என்டர் பண்ணிங்கன்னா அதில் வரக்கூடிய ஃபஸ்ட் ஆப்ஷன் வந்து the India toy fair 2021, அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்தியா டாய் ஃபேர் 2021க்கான வெப்பேஜ் ஓப்பன் ஆகுது. அதில் அந்த வெப்பேஜில் ரைட் சைடு பார்த்தீங்க அப்படின்னா விசிட் ஃபேர் லைவ் now அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்குது. அதை கிளிக் பண்ணுங்கள்.
கிளிக் பண்ணோடனே உங்களுக்கு இந்தியா டாய்ஸ் ஃபேர் அப்படிங்கிற வெப்பேஜ் ஓப்பன் ஆகுது. அதில் வந்து இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா எக்ஸிபிஷன் பார்க்க போகிறோம். அப்போ என்னென்னா உங்களுக்கு வந்து டாய் எக்ஸிபிஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு என்ட்ரன்ஸ் பேஜ் மாதிரி ஒன்று கொடுத்துருப்பாங்க. அதுக்குள்ளே போய் இதை நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஒவ்வொரு ஸ்டாலாக ஓப்பன் பண்ணி பார்க்க போகிறோம். இப்போ மூவ் ஃபார்வர்ட் அப்படிங்கிறத கொடுங்க. கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து
ஹால் 1 ஹால் 2ன்னு சொல்லிட்டு மொத்தம் 14 வகையான ஹால் கொடுத்துருக்குறாங்க. இந்த ஒவ்வொரு ஹால்லையும் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு விதமான ஸ்டால் போட்டிருக்கிறாங்க. இப்போ இங்கே பாருங்களேன், ஹால் 2ல் வந்து ஆர்ட் அண்ட் கிராஃப்ட்டுக்கான ஸ்டால் போட்டிருக்காங்க. அதே மாதிரி ஹால் 9ல் பார்த்தீங்கன்னா லேர்னிங் அண்ட் எஜுகேஷனுக்கான ஸ்டால் போட்டிருக்காங்க. அப்போ இதுலலாம் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டோரி புக்கு, அதே மாதிரி எஜுகேஷன் சம்மந்தமான புக்ஸ் எல்லாமே இதில் வச்சுருப்பாங்க. அதே மாதிரி ஹால் 13 பார்த்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸ் சம்மந்தமான மெட்டீரியல்ஸ், டாய்ஸ் எல்லாமே இதில் வச்சுருப்பாங்க. ஸோ அதே மாதிரி பில்டிங்ஸ், கன்ஸ்ட்ரக்ஷன், இது மாதிரி ஒவ்வொரு ஸ்டாலுக்கும் ஒவ்வொரு சிறப்பு இருக்குது. ஒவ்வொரு ஸ்டால்லையும் பார்த்தீங்க அப்படின்னா விதவிதமான ஸ்டால் இருக்குது ஒவ்வொரு ஹால்லையுமே. இப்போ நம்ம உதாரணத்துக்கு ஹால் 9 ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஸோ ஹால் 9 நான் ஓப்பன் பண்ணியிருக்கேன். ஸோ ஹால் 9ல் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு வகையான ஸ்டால் ஃபஸ்ட்டு ஓப்பன் ஆகுது. 1K102, அதை வந்து கிளிக் பண்ணுங்கள்.
ஸோ கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு ஒண்டர்கைன் இன்போடெக் அப்படிங்கிற ஸ்டால் ஓப்பன் ஆகுது. இந்த ஸ்டாலில் பற்றியான டீட்டெயில் இங்கே வந்து கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி என்னென்ன மெட்டீரியல் வந்து இவங்க வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறது இந்த சைடு கொடுத்துருப்பாங்க. இப்போ இந்த ப்ளே வீடியோ அப்படிங்கிறத கிளிக் பண்ணிங்க அப்படின்னா வீடியோவோடு இந்த ஸ்டால் பற்றிய அவங்களுடைய கருத்து என்னவோ அதை வந்து அவங்க சொல்லுவாங்க. இந்த ஸ்டால் யார் போட்டிருக்காங்களோ, அதாவது ஒண்டர்கைன் இன்போடெக்காரங்களே வந்து இந்த ஸ்டாலுடைய சிறப்பை பற்றி அவங்க சொல்லுவாங்க. அதே மாதிரி இந்த சைடு பார்த்தீங்க அப்படின்னா ப்ரொடக்ட்ஸ், அதே மாதிரி video chat, send mail, business card.
Website, about us, add to அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. இதில் ஒவ்வொரு ஆப்ஷனும் நீங்கள் வந்து கிளிக் பண்ணி இந்த ஸ்டாலை பற்றியான முழுமையான இதை வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ வந்து ப்ளஸ் அப்படிங்கிறத வந்து கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கேலரி, வீடியோ அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து நீங்கள் என்ன அப்படின்னா கேலரியை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இவங்க தயாரிக்கக்கூடிய மெட்டீரியல், இவங்க வந்து எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடிய டாய்ஸ் எல்லாமே இதில் வந்து டிஸ்பிளே பண்ணியிருப்பாங்க. ஸோ இதில் இதை நம்ம வந்து பார்த்துக்கலாம், ஒரு ஐடியா கிடைக்கும். அதே மாதிரி வீடியோ அப்படிங்கிறத கிளிக் பண்ணிங்க அப்படின்னா வீடியோ வந்து இதில் வந்து இது பண்ணுவாங்க. ஸோ அவங்கள பற்றியான வீடியோ இதில் இருக்குது. அதே மாதிரி ப்ரொசர் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்க அப்படின்னா வியூ அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அந்த வியூ அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள். ஸோ கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இவங்களான அனைத்து தகவலும் இதில் கொடுத்துருப்பாங்க. ஸோ இது மாதிரி நீங்கள் என்ன அப்படின்னா ஒவ்வொரு பேஜை ஓப்பன் பண்ணி நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ அதே போல் ஒவ்வொரு ஸ்டாலை பற்றியும் நம்ம இது மாதிரி தெளிவாக போய் பார்த்துக்கலாம். இப்போ இன்னொரு ஸ்டால் நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அதுக்கு என்ன ஒன்றுன்னா கிளிக் டு க்ளோஸ் அப்படிங்கிறத கொடுத்துருங்க. கொடுத்தீங்க அப்படின்னா இப்போ 1K101 அப்படிங்கிற ஸ்டால் இருக்குது. ஸோ அதை வந்து கிளிக் பண்ணுறேன். ஸோ இதுலேயும் அதே மாதிரி தான் ப்ளே வீடியோ, அதே மாதிரி ப்ராடக்ட்ஸு, அதே மாதிரி வீடியோ சாட் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. இதுலேயும் பிளேயர்ஸ் அப்படிங்கிறத வந்து கிளிக் பண்ணுறேன். ஸோ கிளிக் பண்ணிங்க அப்படின்னா காலேஜ்க்கும் கேட்லாக் 2021 அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி அபவுட்டஸ் அப்படின்னு ஒன்று கொடுத்துருப்பாங்க. இந்த அபவுட்டஸ் அப்படிங்கிறது என்னென்னா அவங்கள பற்றியது. அதே மாதிரி கேட்லாக் ஒன்று கொடுத்துருக்காங்க. அதை ஓப்பன் பண்ணுங்க, வியூ அப்படிங்கிறத கொடுங்க. ஸோ கொடுத்தீங்க அப்படின்னா அவங்களுடைய கேட்டலாக் அதை வந்து கொடுத்துருப்பாங்க. அவங்களுடைய டாய்ஸ் என்னென்ன வந்து தயார் பண்ணுறாங்க, அதே மாதிரி இதனுடைய என்னென்ன புக்கு இவங்க இது வந்து புக் சம்மந்தமான ஸ்டால், அதனால் the best books from the world over அப்படின்னு சொல்லிட்டு டைட்டில் கொடுத்துட்டு உங்களுக்கு வந்து கேட்டலாக் கொடுத்துருக்காங்க. அதை ஓப்பன் ஒன்றுன்னா ஒவ்வொரு பேஜாக ஓப்பன் பண்ணி பாருங்கள். இப்போ இதில் வந்து நிறைய ஸ்டோரிஸ் புக்கெலாம் கொடுத்துருக்குறாங்க. அது வந்து எத்தனை பேஜ் இருக்குது, அதனுடைய மெயின் திங் என்ன எல்லாமே இதில் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இது மாதிரி நீங்கள் என்னென்னா ஒவ்வொரு ஸ்டாலாக ஓப்பன் பண்ணி அந்த ஸ்டாலை பற்றிய எல்லா கருத்துக்களையும் நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். இப்போ நான் வந்து 2 ஸ்டால் ஓப்பன் பண்ணி பார்த்துட்டேன். இப்போ நான் மூணாவது ஸ்டால் போகணும். மூணாவது ஸ்டால் போகிறதுக்கு என்னென்னா மூவ் ஃபார்வேர்ட் அப்படிங்கிறத கொடுங்க. ஸோ கொடுத்தீங்க அப்படின்னா அடுத்த 2 ஸ்டால் வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆகி காட்டியிருக்கு. ஸோ அதில் வந்து ஸ்டால் I572, அதே மாதிரி ஸ்டால்
1043 அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு ஸ்டால் கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து ஏதாவது ஒரு ஸ்டாலை கிளிக் பண்ணுங்கள். ஸோ இதில் வந்து எக்ஸ்பர்ட் டாய்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு கம்பெனி வந்து ஸ்டால் போட்டிருக்கு. ஸோ அவங்களுடைய மெட்டீரியல்ஸ் எல்லாமே டிஸ்பிளே பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி ப்ளே வீடியோ கொடுத்துருக்காங்க. ஸோ இது மாதிரி ஒவ்வொரு ஸ்டாலாக நீங்கள் வந்து என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். எல்லாமே பார்த்து முடிச்ச முன்னாடி நீங்கள் வந்து கிளிக் டு க்ளோஸ் கொடுத்தீங்க அப்படின்னா க்ளோஸ் ஆகிக்கிறோம். ஸோ இது மாதிரி தான் நம்ம வந்து ஒவ்வொரு ஸ்டாலாக வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா வியூ பண்ணி பார்க்க போகிறோம். ஸோ ஒவ்வொரு ஹாலுக்குமே பார்த்தீங்க அப்படின்னா நிறைய ஸ்டால் போட்டிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 10க்கும் மேற்பட்ட ஸ்டால் இருக்குது. அதே போல் மொத்தம் 14 ஹால் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதில் இருக்கக்கூடிய எல்லாமே நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நம்மளுடைய குழந்தைகளுக்கு நம்ம வந்து இதை வந்து காட்டுறப்ப அவங்க ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. ஸோ இதை வந்து நீங்கள் வந்து நல்லபடியாக யூஸ் பண்ணுங்கள். இது குழந்தைகளுக்கு ஏற்ற ஒரு டாய்ஸ் எக்ஸிபிஷன். ஸோ குழந்தைகளுக்கு வந்து இதை வந்து கொண்டு போய் சேர்த்துருங்க. இது உங்களுக்கு வந்து பயனுள்ளதாக இருக்கும் என நம்புகிறேன். நன்றி. ஒரு ஹாலில் இருக்கக்கூடிய எல்லா ஸ்டாலையுமே விசிட் பண்ண முன்னாடி நம்ம வந்து அடுத்த ஸ்டாலுக்கு போகணும். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த ரைட் சைடு மேலே இருக்கக்கூடிய கிளிக் டு க்ளோஸ் அப்படிங்கிற இன்ட்டு மார்க் வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ட்ரன்ஸ் பேஜுக்கு வந்துடும். அந்த முன்னாடி ஃபஸ்ட்டு மாதிரியே நம்ம வந்து என்ட்ரன்ஸை கிளிக் பண்ணி மேலே இருக்கக்கூடிய அடுத்த ஹாலை வந்து செலக்ட் பண்ணி ஒவ்வொரு ஸ்டாலாக நம்ம வந்து விசிட் பண்ணி பார்த்துக்கலாம்.